அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே இரண்டு முக்கிய அறிவிப்புகள் யுஐடிஏஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட இன்ஸ்டாகிராம் இல்லைனா மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Voter I D, PAN card, ration கார்டை போலவே ஆதார் அட்டையும் ரொம்ப முக்கியமான ஆவணமாக ஒன்றாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. குழந்தைகளை பள்ளிகளை சேர்க்கறதுல இருந்து வங்கி தொடர்பான சேவை பெறுறது, லோன் எடுக்கிறது, புதிய சிம் கார்டு வாங்குறது, கேஒய்சி அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு ரீசனுக்குமே வந்து ஆதார் அட்டை அப்படின்றது மேண்டாட்ரியாக கேட்குறாங்க. யுஐடிஏஐன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தான் ஆதார் அட்டையை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரெண்டு வகையான அப்டேட் வெளியாயிருக்கு. அதில் முதல் அப்டேட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் அட்டையில் நம்ம ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும், பெயர் திருத்தணும், முகவரி மாற்றணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதார் இ சேவை மையத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் சார்ஜ் பண்ணுவாங்க ஒவ்வொரு திருத்தத்துக்குமே. ஸோ இதற்கு தான் யுஐடிஏ வந்து ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஆதார் அட்டையில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இலவசமாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆன்லைன் மூலமாக நீங்கள் பயோமெட்ரிக் விவரங்கள், கண் கருவிழி ஸ்கேன் பண்ணுறது, இது ரெண்டை தவிர்த்து வேற எந்த ஒரு அப்டேட்னாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஈஸியாக இலவசமாக பண்ணிக்க முடியும். இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. இதற்கு ஜூன் பதினாலாம் தேதி வரையும் டைம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக ஆன்லைனில் இலவசமாக பண்ணிக்கலாம். அதற்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot U I D A I dot G O V dot I N அப்படின்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போயிட்டு மை ஆதார் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஜூன் பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே உங்களுக்கு ஒவ்வொரு டைமாக ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இலவச வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கலாம், இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வீட்டில் குழந்தைகள் இருக்கலாம். ஸோ அவங்க அனைவருக்குமே இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஸோ யுஐடிஏஐ குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு கட்டாயமான பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் குழந்தை பிறந்ததுமே அவங்களுக்கு வந்து ஆதார் அட்டை எடுத்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து ரெண்டு வயசு மூணு வயசு எப்போ எடுத்தா இருந்தாலுமே நீங்கள் ஐந்து வயது ஆனதும் குழந்தைக்கு ஒரு டைம் அவங்களோட பயோமெட்ரிக் தகவல்களை அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை தொடர்ந்து ஐந்து வயது, அதுக்கப்புறம் பதினைந்து வயது ஆனதும் அப்போ ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் பயோமெட்ரிக் தகவல்களை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு இலவசமாக குழந்தைக்கு அஞ்சு முதல் ஏழு வயசு வரையும் இருக்குது அப்படின்னா இலவசமாக மேற்கொள்ளலானும், பதினைந்து முதல் பதினேழு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு இலவசமாக பயோமெட்ரிக் தகவல்களை அப்டேட் பண்ணலாம். அண்ட் இது கம்பல்சரி பண்ணியே ஆகணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. எதனாலனா குழந்தைகளோட பயோமெட்ரிக் அப்டேட்ஸ்லாம் வருஷ வருஷம் குழந்தையிலேருந்து மா மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ கட்டாயமாக அனைவருமே உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா பக்கத்தில் இருக்க ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு அப்டேட் பண்ணிடுங்க, இலவசம் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு அறிவிப்பை தான் இப்போ யூஐடிஏஐ வந்து அனைவருக்குமே ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க, அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.